எந்த அளவுக்குன்னா ஏசி கிடையாது, இன்னும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ண மாட்டார், ஆஃபீஸுக்கு நடந்தே போயிருக்காரு, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனதே இல்லை. Consult with financial advisor, ஒரு அட்வைசரோட கண்ட உட்காந்து எது ப்ரையாரிட்டி, எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், அங்கே எவ்வளோ செலவழிக்கலாம் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு செலவழித்து, அதே சமயம் ஒரு கால்குலேஷன் பண்ணி ஃப்யூச்சர் நமக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்றைக்கி இந்த அளவு எக்ஸ்பெண்டிச்சர்னால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எவ்வளோ தேவை, நான் எவ்வளோ சம்பாதிக்கணும், இது நம்ம எல்லாம் பேசுகிறது எல்லாம் you know. வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth private limited. நம்ம வந்து சுசுக்கின்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாருதி சுசுக்கி இருக்குது, இந்தியாவுடைய பெரிய கார் நிறுவனம். அதே மாதிரி சுசுக்கி பைக் இருக்குது, இது எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். பட் நான் சொல்ல போகிறது வந்து சுசுக்கி அப்படிங்கிற ஒரு நபர்னுடைய கதை. ஜப்பானில் அவருக்கு வந்து அறுபத்தேழு வயசாகுது ரைட் now. So இது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இப்போ இந்தியாவில் சிக்கனம் அதெல்லாம் பேசுவோம் இல்லையா, அடிக்கடி ரொம்ப சிக்கனமாக இருக்கணும், ரொம்ப ஃப்ரூகலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். செலவழிக்காதீங்க, அதிகம் செலவழிக்காதீங்க. நம்ம அப்பா அம்மா பல பேர் கொஞ்சம் ஓல்டேஜ் பீப்புளுக்கெல்லாம் அவங்க அப்பா அம்மா அப்படி தான் செலவழிச்சிருவாங்க, சொல்லி வளர்த்துருப்பாங்க, ரொம்ப செலவழிக்காதப்பா, அதிகமாக செலவழிக்காத, பார்த்து பண்ணு செய்யுன்னு. பட் இது அவருடைய கதை. என்னென்னா, அவர் அவர் வந்து இப்போ அறுபத்தேழு வயசாகுது, அவருக்கு ஒரு குழந்தை, அவரும் ஒய்ஃபும். அந்த குழந்தையத்தான் அவங்க ரெண்டு பேரும் வளர்த்தாங்க, that's fine. But இப்போ என்னென்னா, இவர் வந்து ஒரு வேலை பார்த்தார். ஸோ ஜப்பானில் வேலை பார்க்காதவங்களே இருக்க முடியாது. ஸோ அவங்க வேலை பார்த்து பார்த்து இன்னும் அந்தளவுக்கு உழைப்பாங்க, அவங்க உழைப்பை யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. ஸோ இவர் வந்து வாழ்கிற காலத்தில் எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட அவர்கிட்ட அசட்டு வந்து கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா இருக்குது. எண்ணில் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு million yen, sixty five million yen, நம்ம பணத்துக்கு கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா. வாழ்க்கை முழுவதும் வேலை பார்த்து நல்லா சம்பாதிச்சிருக்காரு. ஆனால் என்னென்னா, அவர் அவர் வாழ்கிற காலத்தில் வந்து ரொம்ப ஃப்ரூகலாக இருந்திருக்கார், ரொம்ப சிக்கனமாக இருந்திருக்கார். நீங்கள் கஞ்சம்னு சொல்லலாம், சிக்கனம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா ஏசி கிடையாது, ஏர் கண்டிஷனர் கிடையாது, இன்னும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ண மாட்டார், ஆஃபீஸுக்கு நடந்தே போயிருக்காரு, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனதே இல்லை. வீட்டில் சமைக்கிறதும் அங்கே இந்த முளை விட்ட பீன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த முளை விட்ட பீன்ஸ் அதையே திருப்பி திருப்பி நமக்கு எதுக்கு தேவை, நமக்கு எதுக்கு தேவைங்கிற மாதிரி. ஸோ அதை அந்த மினிமமாக சாப்பிட்டு எல்லாமே ஒய்ஃபும் அதுக்கு ஒத்து போயிருக்காங்க. என்ன she she might have been a very good lady. So ஒத்து போயிருக்காங்க. இவங்க இப்படியே வாழ்க்கை முழுவதும் கழிச்சிட்டாங்க. ஸோ கழிச்சிட்டு சமீபத்தில் வந்து அவங்க ஒய்ஃபு இறந்துட்டாங்க. ஸோ இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது ஜப்பானில் ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் என் ஒய்ஃப் இருக்கையில் அல்லது இன்னும் இதற்கு முன்னால் இது வரைக்கும் ஒரு நல்லா செலவழித்து சந்தோஷமாக லைஃப் அனுபவிக்கலையே, இப்போ எனக்கு வயசாயிருச்சு, அறுபத்தேழு வயசாயிருச்சு, நான் நாலு கோடி ரூபா பணம் வச்சுருந்து சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் என் வச்சுருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவர் ரெக்ரெட் பண்ணுறாராம். ஸோ அது வந்து ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு. இதுக்கு முன்னாலேயும் ஜப்பானில் இதே மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு சில இன்சிடென்ட்ஸ் நியூஸில் வந்திருக்கு. நிறைய பேருக்கு ரியல் லைஃப்பில் இருக்கும், பட் வெளியில் வந்து வர்றது வந்து மிக மிக குறைவு தானே. ஸோ அது மாதிரி இதுக்கு முன்னாலேயும் வந்திருக்கு ஜப்பானில். ஏன்னா இங்கே ரொம்ப ஃப்ருகாலிட்டி, ரொம்ப சிக்கனமாக இருக்கணும், அது எல்லாமே அந்த ஒரு ஒரு ஏஜில் வந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஜென்ரலாக as a you know financial person or as a financial consultant, advisor, mutual fund distributor, எது வேணாலும் சொல்லிக்கோங்க. So as a person who deals with customers, investors day to day, ஜென்ரலாக வந்து நம்ம சொல்கிறது வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருங்க. அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகாதீங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து என்னென்னா, சுத்தமாக ஒரு சுசுக்கி மாதிரி செலவழிக்காமல் இருந்து பணத்தை சேர்த்து வச்சு அது தங்களுடைய சந்ததியினருக்கோ அல்லது வேறு யாருக்குமோ அதை விட்டுட்டு போகிறது, அது ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைஃப்னா என்ஜாய்மெண்ட் தான்டா, சம்பாத்தியம்னா கடன் வாங்கி செலவழிக்கிறது, அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட்டு, அந்த அளவுக்கு அவங்க என்ன செலவழிப்பாங்க. அவங்க என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனையாகும்? இப்போ இவர் சுசுக்கி வந்து அறுபத்தேழு வயசில் ரெக்ரெட் பண்ணுறாரு, நான் செலவழிக்கலையே என்கிட்ட பணம் இருக்கேன்னு. பட் அது மாதிரி நபர்கள் அதிகமாக செலவழிப்பவர்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அறுபத்தஞ்சி அறுபத்தேழு வயசில் என்னோட பணமே இல்லையே செலவழிக்க, நான் என்ன பண்ணுவேன், நான் சின்ன வயசில் சேர்த்துருக்கலாமே, ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா மாதம் மாதம் சேர்த்துருந்தேன்னா கூட நேரம் கோடீஸ்வரனாக இருப்பனே அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. ஸோ அப்போ அந்த அன்னைக்கு போய் அவங்க வந்து ஒருத்தங்கிட்ட போய் பணம் கேட்குற நிலைமையோ அல்லது குழந்தைகிட்ட கேட்குற நிலைமையோ அது மாதிரி ஆகும். ஸோ அது மாதிரி இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமே இல்லாமல் இந்த மாடர்ன் ஜென்ரேஷன் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பேலன்ஸ்டு லைஃப். நமக்கு எது ப்ரையாரிட்டி, எவ்வளோ செலவழிக்க வேண்டும், எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு செலவழித்து அதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு செலவழித்து, அதே சமயம் ஒரு கால்குலேஷன் பண்ணி ஃப்யூச்சர் நமக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்றைக்கி இந்த அளவு எக்ஸ்பெண்டிச்சர்னால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எவ்வளோ தேவை, நான் எவ்வளோ சம்பாதிக்கணும். இது நம்ம எல்லாம் பேசுகிறது எல்லாம் you know mostly middle கிளாஸுக்கு தான். ஏன்னா ரொம்ப ஹை எண்டில் இருக்கவங்களுக்கு பணம் எக்கச்சக்கமாக இருக்குது, அவங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. ரொம்ப லோ எண்டில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அன்னாடம் உழைச்சா தான் காசே, அவங்க இல்லாட்டி அவங்க சமுதாயத்தில் அரசாங்கத்தினுடைய you know ஊக்கத்தொகைகளை நம்பியும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அது அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் தவிர ஒரு லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ் வரைக்கும் இவங்களுக்கு தான் இந்த மெயின் இஷ்யூஸு ரெக்ரெட் வர்ற வரக்கூடியது. ஸோ இப்போ அது அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலன்ஸ்டு லைஃப் தான் நம்ம அகைன் அண்ட் அகைன் சொல்கிறோம். ஸோ அந்த எக்ஸ்பெண்டிச்சர் சைடு நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கணும், ப்ரையாரிட்டி கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்மகிட்ட பணம் இருக்குங்கிறதுனால டெய்லி போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட முடியாது. சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஒன்று வந்து எக்கச்சக்கமான பணம் செலவாகும், ரெண்டாவது உங்களுக்கு போரும் அடிச்சிடும், தேர்டு வந்து it is not so healthy as well.
So all these things are ஒரு எக்ஸ எக்ஸ்ட்ரீமாக சொல்கிறேன். அல்லது டெய்லி பாருக்கு போக முடியாது, டெய்லி போய் என்ஜாய் பண்ணுறவனு இது பப்புக்கு போக முடியாது, ஆல் those things. So இது அதனால் இதை வந்து நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டு நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு எவ்வளோ தேவைப்படும், கரண்ட்டாக நான் எவ்வளோ செலவழிக்கலாம், மாதத்துக்கு எவ்வளோ அவுட்டிங் பண்ணுறேன், இது எல்லாமே பிளான் பண்ணிங்கன்னா, அல்லது வருஷத்துக்கு எவ்வளோ வெக்கேஷன் போகிறேன், இன்டர்நேஷ்னல் வெக்கேஷன் எவ்வளோ, டொமஸ்டிக் வெக்கேஷன் எவ்வளவு, ஆல் those things, நான் என்னுடைய ஹெல்த்துக்கு நான் என்ன அலோகேஷன் பண்ணுறேன், இது எல்லாம் ஒரு பேலன்ஸ்டாக போயிட்டோம்னா at the end of your life you will feel happy, there will be no regrets at all. So ஜெ ஜென்ரலாக வந்து அதாவது க ஒரு கடன் வாங்கித்தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணணுங்கிறது இல்லை. ரொம்ப கடன் சுமையை செலவு செலவழிக்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் கடன் வாங்குறாங்க, இந்த டயத்தில் என்ஜாய்மெண்ட் தான் முக்கியம்னு சொல்லி. ஸோ அவங்களுமே மாட்டிக்கிறாங்க, கடைசியில் வலையில் சிக்கிக்கிறாங்க, சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த ஃபேமிலியெல்லாம் கஷ்டப்படுது. I have seen many of them. So அதனால் ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச் எடுங்க. என்ன நீங்கள் சுசுக்கி மாதிரி நீங்கள் ரெக்ரெட்டும் பட வேண்டாம், அல்லது எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு எனக்கு ஒன்றுமே இன்றைக்கி இல்லையே வாழ்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இன் அடிஷன் டு that, இப்போ இது உங்களால் உங்களுடைய ஃபினான்சஸ், நிதி நிலைமை இதெல்லாம் சரி பண்ண முடியலைன்னா consult with financial advisor. ஒரு அட்வைசரோட கண்ட உட்காந்து எது ப்ரையாரிட்டி, எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், அங்கே எவ்வளோ செலவழிக்கலாம் எல்லாம் கேட்டுட்டு then accordingly you take it forward. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.